ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பிரியாணி, வறுவல், சில்லின்னு எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு விழுது எப்படி சுலபமாக நம்ம வீட்டிலையே பண்ணி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தடை தான் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, ரெண்டு ஈஸியான மெத்தடு கொண்டு வந்திருக்கேன். ஒன்று நம்ம எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுங்கிற மெத்தட், இன்னொன்று ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நீங்கள் வெளியவே ஒரு மாதம் வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், எந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்த்தாமல் சூப்பரான மெத்தட் கொண்டு வந்திருக்கேன். வாங்க குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1/4 கிலோ அளவுக்கு இஞ்சி மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ 1/4 கிலோ அளவுக்கு உரிச்ச பூண்டு சேர்த்து அதையும் மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மெத்தட் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். அதாவது ஃப்ரிட்ஜே இல்லாமல், எந்த விதமான ரெஃப்ரிஜிரேட்டரும் இல்லாமல் நம்ம இஞ்சி பூண்டை அரைச்சி வெளியவே வைக்கிறதுக்கு, ஸ்டோர் பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக நீங்கள் வினிகர் வேணும்னாலும் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு வினிகர் சேர்த்த வேணாம்னா எலுமிச்சம்பழ ஜூஸ் சேர்த்துக்கோங்க. எண்ணெயை வந்துட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க அடுப்பில் வச்சு. பாருங்கள், இதுதான் சில்லி வினிகர். இந்த வினிகர் வந்துட்டு நீங்கள் எலுமிச்சம்பழ ஜூஸுக்கு பதிலாக வேணுன்னா ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வினிகரோட ஸ்மெல் பிடிக்காது அப்படின்னா வினிகருக்கு பதிலாக கம்ப்ளீட்டாக எலுமிச்சப்பழ சாரே சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சப்பழ சாறு ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்துட்டு நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சமையல் எண்ணெய் தான், நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் அடுப்பில் ஜஸ்ட்டு நம்ம நல்லா சூடு பண்ணுறோம். அதாவது ப்ரீ ஹீட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கும், அப்படியே சேர்த்தக்கூடாது. எண்ணெய் நல்லா ஆறுன பிறகு சூடு குறைஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த இஞ்சி பூண்டு விழுதில் நம்ம சேர்க்க போகிறோம். இது வந்துட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியவே ஒரு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெடவே கெடாது. எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவும் யூஸ் பண்ணாமல் அந்த இஞ்சி பூண்டு விழுதோட கலரும் மாறாமல் எப்படி பண்ணுறதுங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ எண்ணெய் நல்லா ஆறிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூனுக்கு இது கூடயே சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கண்ணாடி பாட்டில் இதை வந்து நல்லா ஸ்டெரிலைஸ் பண்ணிக்கோங்க. சுடு தண்ணியில் போட்டு எடுத்து சுத்தமாக ஈரமே இல்லாமல் பாட்டிலை நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டு அதில் இந்த இஞ்சி பூண்டு விழுதை நம்ம சேர்த்துக்குவோம். நல்ல ஒரு டைட்டான மூடி போட்டு நம்ம வச்சுக்கிட்டோன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும்.
மெயினாக சண்டே அன்னைக்கு கறி சாப்பாட்டுக்கு இஞ்சி பூண்டு விழுது இல்லாமல் நம்ம எந்த உணவுமே சமைக்க முடியாது. அந்த மாதிரி நேரங்களில் இந்த இஞ்சி பூண்டு விழுது ரெடி பண்ணுறதுக்கே பாதி நேரம் செலவாயிடுறதுனால சமையலும் லேட் ஆகும். நம்ம எங்கேயும் வெளியவும் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் ரொம்ப படபடப்பாக இருக்கும், எப்படா நம்ம சீக்கிரமாக சமையல் பண்ணி முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் இஞ்சி பூண்டு விழுது பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப ஃப்ரீயாக சமையல் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
அதே போல் இஞ்சி பூண்டு வாங்கும்போதே நல்ல குவாலிட்டியான இஞ்சி பூண்டாக வாங்கிக்கோங்க. நல்ல நாட்டு பூண்டாக வாங்குங்க, ஈரமில்லாத பூண்டாக பார்த்து வாங்குங்க. அதே போல் இஞ்சும் நல்ல கெட்டி இஞ்சா, மொத்தமான இஞ்சா, ஈரமில்லாத இஞ்சா வாங்கி ஈரமாக இருந்தால் வெயிலில் காய வச்சு நல்லா தோல் சீவிட்டு, ஈரப்பதம் இருந்ததுன்னா நான் முன்னாடி பண்ண மாதிரி ஒரு மஸ்லின் கிளாத்தில் ஒரு சன்னமான காட்டன் துணியில் நல்லா ஒத்தி எடுத்து ஈரம் இல்லாத மாதிரி இஞ்சி பூண்டை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இஞ்சி பூண்டு விழுதை அரைச்சி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுதை நான் கண்ணாடி பாட்டிலில் சேர்த்துட்டு அது மேலே 2-3 டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெயும் விட்டுருக்கேன். இது நம்ம ஏற்கனவே ப்ரீ ஹீட் பண்ணி ஆற வச்ச எண்ணெய். இந்த எண்ணெய் மேலே முழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பப்போ நீங்கள் தேவைப்பட்டால் வெயிலில் வச்சும் எடுத்துக்கலாம். ஒரு மணி நேரம் போல் நீங்கள் வெயிலில் வச்சும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல லாங் டைமுக்கு உங்களுக்கு வரும். நல்ல மணமாக இருக்குது, கொஞ்சம் கூட கலரும் மாறல, சூப்பராக இருக்குங்க, நல்ல வாசனையாக இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது மெத்தடு 1. இதுக்கு வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வெளியவே கிச்சன்லேயே வச்சு நீங்கள் எப்போ வேணாலும் தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மெத்தடு 2க்கு போவோம். மெத்தடு 2 வந்துட்டு நம்ம எப்படி ஃப்ரிட்ஜில் இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிற மெத்தடு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி 1/4 கிலோ அளவுக்கு இஞ்சி ஃபஸ்ட்டு நான் மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த இஞ்சி கூடையே உரித்து வச்சுருக்க 1/4 கிலோ அளவுக்கு பூண்டையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இதில் உப்பு, எலுமிச்சப்பழ சாறு, எண்ணெய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. தண்ணியும் சேர்த்து அரைக்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு மெத்தட்லேயும் தண்ணி சேர்க்கக்கூடாது, செகண்ட் மெத்தட்லேயும் தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணியே சேர்க்காம நல்லா கெட்டியாக நல்லா நைஸாக அரைச்சி நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எந்த விதமான எண்ணெயும் சேர்க்க தேவையில்லை. அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படியே கலர் மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வேணுங்கும் போது தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், கலரும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகாது. ஃபஸ்ட்டு நான் ஏன் இஞ்சி மட்டும் போட்டு அரைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்த்து அரைக்கும் போது சில சமயம் பாருங்கள், இஞ்சி மட்டும் பெரிய பெரிய பீஸாக அப்படியே நின்றும், உங்களுக்கு வந்து மிக்சியில் அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு இஞ்சி அரைச்சிக்கோங்க, அதுக்கப்புறமேட்டு பூண்டை போட்டு அரைங்க. இந்த மாதிரி பண்ணும்போது இஞ்சி பூண்டு ரெண்டுமே நல்லா அரைப்பட்டு நல்ல பேஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு கிளாஸ் பாட்டில்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், பிளாஸ்டிக்கில் ஏர்டைட்டு பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு மெத்தடையும் யூஸ் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வர சண்டேக்கு இந்த மாதிரி இஞ்சி பூண்டு விழுது செஞ்சு நல்லா ஹாப்பியாக சமைங்க, ஹெல்த்தியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.